திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த Shivaayam சேனல்ல அனைவரையும், இந்த தேவாரம் என்கின்ற இந்த பயணத்துல அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த பயணத்துல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது நால்வர் துதி, குரு துதி, விநாயகர் துதி, 27 திருமுறை ஆசிரியர்களை பற்றிய துதி பாடலை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அடுத்ததா திருஞான சம்பந்தர் எழுதிய முதல் திருமுறையில முதல் பாடலை பார்த்தோம். இந்த வீடியோல இரண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் இயற்றிய திருநீற்று பதிகம் என்கின்ற பதிகத்தை பாடப்போறோம். இந்த பதிகம் பாடுறதுனால அனைத்து நோய்களும் தீரும் என்பது இந்த பாடலை திருஞான சம்பந்தர் கூன்பாண்டியனுடைய அந்த வெப்பு நோயை இந்த பதிகம் பாடிதான், இந்த திருநீற்று பதிகம் பாடிதான் தீர்த்ததா சொல்றாங்க. இந்த பாடலுடைய பண் காந்தாரம், தலம் திரு ஆலவாய். இரண்டாம் திருமுறையில் அமைந்திருக்கின்ற இந்த பதிகம் நோய் தீர்க்கும் பதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலுடைய பொருள், இந்த திருநீறு மந்திரமாகவே இருக்குது, வானவர்களுடைய மேனியாக இருக்கிறது, சுந்தரம் அப்படின்னா அழகாக இருக்கிறது, அனைத்து சமயங்களிலும் இருக்கிறது. அப்படி இந்த மாதிரி இருக்கின்ற இந்த ஆலவாயான் திருநீற்றின் மகிமையே மகிமை. இது வேதத்தில் இருக்கின்றது, துயர் தீர்க்கின்றது, ஞானத்தை அளிக்கின்றது, ஓதுவதற்கு தகுதியாக இருக்கின்றது. எது என்றால் இந்த ஆலவாயானுடைய திருநீறு. முக்தியை அளிக்கும் இந்த திருநீறு முனிவர் அணிகின்றார்கள். முனிவர் அணிவது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு என்றால் அந்த பாடலை பாடும் பொழுதே நமக்கு நன்றாக அந்த பொருள் உணர்கின்றோம். சித்தி தருவது நீரு எது? திரு ஆலவாயானுடைய திருநீரு. பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுக்குதான் இந்த திருநீரு. பூசுவதற்கு இனியதாக இருக்கின்றது, புண்ணியத்தை அளிக்கின்றது. பேச இனியது நீரு, தவத்திற்கு சிறந்தவர்களுக்கெல்லாம் பேசுவதற்கு இனிமையாக இருக்கின்றது, ஆசையை கெடுக்கின்றது, இந்த தேசமே புகழ்கின்றது இந்த திரு ஆலவாயானுடைய திருநீரு.
இது வேதங்களில் உள்ள இறுதியான எழுத்தைப் போல அந்த கொடி நெருப்புணர்ச்சியையும் போக்கும், அறிவும் ஞானமும் அதிகமாய் தரும், பிறைமையை பிறவி இன்மையை அகற்றும், ஓதுவதற்கு தகுதியாக இருக்கின்ற இந்த சிவாய நம என்கின்ற இந்த நாமம், இந்த திரு ஆலவாயானுடைய திருநீறு உண்மையானவன், இந்த மோட்சம் தருகின்றவன், எப்போதும் உண்மை நிலைத்திருக்கும் அறிஞர்களால் புகழப்படுகின்றவன், உயர்ந்த செயல் ஊக்கமும் சக்தியும் தரும். 4ல இருந்து 11 வரைக்கும் இருக்கிற அந்த பாடல்கள் எல்லாமே கண்களுக்கு அந்த அழகையும் அறிவையும் வலிமையையும் பொறுப்பையும் பேச்சாற்றலையும் தூய்மையையும் அந்த மரணத்தை தாண்டிய அந்த வாழ்வையும் நிறைவாக தருகின்ற இந்த திருநீறு. சமணர்கள் சாக்கியர்கள் முதலான இந்த தவறான வழிகளுக்கெல்லாம் அழைத்து செல்லாமல் அவனோட கிருபையால அந்த வழிகளிலிருந்து நம்மை விலகச் செய்கின்றது இந்த திருநீறு. மனதில் உண்மையான ஞானம், அறிவு, மகிழ்ச்சி, முக்தி எல்லா பரிமாணங்களிலும் அருளும் இந்த சிவபெருமானின் திருநீர் ஒரு தெய்வீக மந்திரமாகவே இருக்கின்றது. அதனாலதான் இந்த பதிகத்தை மந்திரம் என்று திருஞான சம்பந்தர் அழகா ஆரம்பிச்சிருக்கார். இந்த பதிகங்களை எல்லாம் நம்ம பண்ணோடையும் ராகத்தோடையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். என்னோட சேனல்ல இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாடலை நாம் இப்பொழுது பாடலாம். பண் காந்தாரம், ராகம் நவ்ரோஸ். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவரணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. அறுத்தமதாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீரு, பெருமைக்கும் உள்ளது நீரு. பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு. துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு. அயிலை பொலி தரு சூலத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு, எண்ணத்தகுவது நீரு. பராவணமாவது நீரு, பாவம் நறுப்பது நீரு. தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு. அராவணம் குந்திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. ஆலமதுண்டமிடற்று எம்மாலவாயான் திருநீரு. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. ஆலமதுண்டமிடற்று எம்மாலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரு. கருத இனியது நீரு. எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு. அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விட ஏறும்.
ஆலவாயான் திருநீற்றை ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடலூற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் நோய் தீர்க்கும் பதிகம். அனைத்து தீப்பிணிகளாகின்ற அனைத்து நோய்களும் தீர ஓத வேண்டிய பதிகம். அடுத்ததாக மூன்றாம் திருமுறையில ஒரு பாடலோட அடுத்த வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். இந்த பாடல்கள் அனைத்துமே பண்ணோட ராகத்தோட நீங்க மீண்டும் மீண்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த ஒரு மூன்றாம் திருமுறையில ஒரு பாடலோட சந்திக்கலாம். இப்போதான் என்னோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.